ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய வாரத்திற்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இந்த வாரத்திலும் நாம் தியானிப்பதற்கு ஏதுவாக எண்ணாகமம் பதினாலாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தை எடுத்துக்கொள்ளப் போகிறோம். எண்ணாகமம் பதினான்கு இருபத்தி நான்கு. இந்த வசனத்தில் இவ்விதமாய் இருக்கிறது: என் தாசனாகிய காலேப் வேறே ஆவியை உடையவனாய் இருக்கிறபடியினாலும் உத்தமமாய் என்னை அவன் பின்பற்றினபடியினாலும் அப்படின்னு ஆரம்பிக்குது. அவன் போய் வந்த தேசத்திலே அவனையும் அவனுடைய சந்ததியாரையும் நான் பிரவேசிக்க பண்ணுவேன், சுதந்திரிப்பார்கள்னு ஆண்டவர் சொல்றார். எனக்கு அன்பானவர்களே, பல நேரங்களில் கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணினதை ஏன் பெற முடியாமல் போகிறோம்? அதை தான் அந்த செய்தியில பார்க்க போறோம். எத்தனையோ வாக்கு தத்தங்கள் வருகிறது, ஏன் அதை சுதந்திரிக்க முடியல? எத்தனையோ காரியத்தை ஆண்டவர் செய்வேன்னு ஈவன் அந்த சத்தத்தை கூட நீங்க கேட்டும் இன்னும் அதை பெற்றுக்கொள்ளாமல் ஏன் இருக்கிறோம்? காலேப் சில காரியங்களை நமக்கு கற்றுத் தருகிறான். ஆண்டவர் அதைத்தான் மென்ஷன் பண்றார். வேறே ஆவி, பரிசுத்த ஆவியை பெற்றவனுக்குள்ள எப்படி இன்னொரு ஆவி இருக்குது? அதுல ஆண்டவர் அதெல்லாம் அவன்கிட்ட பார்க்கிறார். அதை பார்க்கறதுனால ஆண்டவருக்கு அவனை பிடிச்சிருக்கு. பிடிச்சிட்டு சொல்ற, நீ சுதந்திரிப்ப, உன் சந்ததியார் அதை சுதந்திரிப்பார்கள். இந்த வார்த்தையை நீங்க வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? இந்த காரியம் உங்க வாழ்க்கையில நடக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஒரு ரெண்டே விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். கானான் பக்கத்துல வந்துட்டாங்க எல்லாரும். பக்கத்துல வந்த உடனே கர்த்தருடைய அறிவுறுத்தலின்படி, மோசேயினுடைய வழிகாட்டுதலின்படி ஒரு கூட்டம் அங்கே போகிறது. தேசம் எப்படிப்பட்டதுன்னு வேவு பார்க்க. ஏன்னா அதுதான் டெஸ்டினேஷன், ஃபைனல் டெஸ்டினேஷன். அங்கதான் ஆண்டவர் கொண்டு போய் விடுறேன்னு சொல்றார். நீங்க எல்லாரும் நீங்க அங்கதான் போய் சேர போறீங்கன்னு சொல்லி தான் எகிப்துல இருந்து கூப்பிட்டு வர்றார். பக்கத்துல வந்தாச்சு. யுத்தம் பண்ண வேண்டிய வருமா, வேற ஏதாவது யுக்திகளை கையாளணுமாங்கிற விதத்துல வேவு பார்க்க போறாங்க. போயிட்டு திருப்பி வராங்க. கொஞ்ச நாள்ல திருப்பி வருகிற போது மெஜாரிட்டி பீப்புள் சொல்றாங்க, நம்மால அந்த காரியத்தை சுதந்திரிக்க முடியாது, அந்த தேசத்தை. ரெண்டே பேர் மட்டும், யோசுவாவும் காலேப்பும். அதுல காலேப்பினுடைய பேச்சு பைபிள்ல ரொம்ப தெளிவா அந்த பகுதியில் இருக்கு. காலேப் சொல்றான், கர்த்தர் அதை கொடுக்கறதுக்கு நம்ம மேல பிரியமா இருந்தா நாம் அதை எளிதாய் சுதந்திரிக்கலாம். மற்ற எல்லாரும் சொன்னது சுதந்திரிக்கவே முடியாது. ஆனா காலேப்பினுடைய பார்வையை பாருங்க, சுதந்திரிக்க முடியும். அன்பானவர்களே, சொன்னது யாரு? இந்த தேசத்தை உனக்கு கொடுப்பேன்னு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே கர்த்தர் வாக்கு பண்ணிட்டார். சொன்னதை அவர் செய்வார். அதை சுதந்திரிக்க முடியாதபடி நமக்குள் இருக்கிற சூழ்நிலைகளை பார்க்கிற தன்மைகள் மாறணும்.
அவனோட போன அத்தனை பேர் அங்க உள்ள சூழ்நிலைகளை பார்த்து பயந்தாங்க. கர்த்தர் இதை தருவேன்னு சொன்னாரு, அப்ப கர்த்தர் எப்படி நமக்கு தருவாருங்கிற அந்த பாசிட்டிவான ஒரு தொனி அவங்க காதுல கேட்கல, அவங்க உள்ளத்துல வரவும் இல்லை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பானவர்களே, ஒரு காரியத்தை கர்த்தர் செய்வேன்னு சொல்லிட்டா சூழ்நிலைகள் தலகீழ இருந்தாலும், சூழ்நிலைகள் சாதகமாக இல்லாமல் வெகு பாதகமாக இருந்தாலும், என்னடா ஆண்டவர் ஒன்று சொன்னாருங்க நடக்கிறது வேற மாதிரி இருக்கு, வெகு பா அதனால தான் அந்த வார்த்தையை பயன்படுத்துறேன். சாதகமே இல்லாம வெகு பாதகமா இருந்தாலும் முடியும்னு நம்புங்க. தாவீது என்னுடைய வாழ்க்கையில அதுதான். அவனுடைய அவனுக்கு விரோதமாய் யுத்தங்களானாலும், அவனுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட மனித ஆலோசனைகளானாலும் ரொம்ப குரூஷியலா இருக்கும். ஆனா தாவீது கர்த்தரை மட்டும் நம்பினான். காலேப்பு உன்னுடைய வாழ்க்கையிலையும் அதை நம்ம பார்க்க முடியும். எல்லாரும் பார்க்கிற பார்வை வேற, காலேப் பார்க்கிற பார்வை வேற. உங்க பார்வை எப்படி இருக்கு? மற்றவங்க சொல்றதை நீங்க கேட்காதீங்க. நெகட்டிவா பேசுற உங்களுடைய வார்த்தைகளை உள் வாங்காதீங்க. கேளுங்க, அப்படி விட்டுருங்க. உள்ள தங்க விடாதீங்க. நீ இதை இப்படி செஞ்சா இப்படி உனக்கு கிடைக்கும்னு சொல்றவங்களுடைய வார்த்தைகளை கேளுங்க. அதாவது உங்களுடைய அப்ரோச் பாசிட்டிவா இருக்கட்டும். என்னால இதை சாதிக்க முடியும், I can do it, என்னால் அதை செய்ய முடியும், அப்படி இருக்கணும் உங்க வார்த்தைகளும் பார்வைகளும் எண்ணங்களும் செயல்களும். இதைத்தான் ஆண்டவர் விரும்புறார். காலேப்புக்குள்ள அந்த ஸ்பிரிட் இருந்துச்சு, பாசிட்டிவ் அப்ரோச். நம்ம இதை எளிதாய் சுதந்திரிக்கலாம்னு சொல்றான். ரெண்டாவது காரியம் ரொம்ப முக்கியமான விஷயம். எண்ணாகமம் பதினாலு பத்து பதினொன்னுல நீங்க வாசித்து பாருங்க. ஆண்டவர் தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்துகிறார். இந்த ஜனங்களுக்கு நான் எத்தனை அற்புதங்களை செஞ்சிருப்பேன், எத்தனை அதிசயங்களை கண்ணால பார்த்தாங்க, இப்ப இந்த விஷயத்துல முடியாதுன்னு சொல்றாங்களே. நன்மையும் பார்க்கிறான், தீமையும் பார்க்கிறான். யாரு? இந்த காலேப். இஸ்ரவேல் ஜனங்கள் காட வரும்போது, ஆஹா நம்முடைய தேவன் நல்ல தேவன். மலையில தண்ணியே இல்லாதப்போ அங்க கர்த்தர் மோசே மூலம் செஞ்ச காரியத்துல தண்ணி வந்த போது, ஆ ஆண்டவர் நல்லவர். செங்கடலை கர்த்தர் பிரித்த போது ஆண்டவர் நல்லவர். காலையில மன்னா வீட்டு முற்றங்களில் விழுந்து கிடக்கிறத பார்க்கிற பொழுது ஆண்டவர் நல்லவர், அவர் உண்மையிலே நல்லவர், அவரை நம்ம விசுவாசிக்கலாம். ஆனால் நெகட்டிவான சூழ்நிலைகள் வருகிற போதெல்லாம் ஜனங்கள் கர்த்தரை விட்டு வழி விலகி போறாங்க. I'm serious now. நீங்க அப்படி இருக்கிறீங்களா? அப்படி இருக்க போய் தான் உங்களால சுதந்திரிக்க முடியல. ஒரு நிலைவரமான ஆவி வேணும். காலேப்பு இத்தனை ஜனங்களோட அற்புதங்களை பார்த்துக்கிட்டே வந்தவன் தான். ஆனா அவன் நம்புறான், கர்த்தர் சொன்னதை செய்வார். நிலைவரமான ஆவி.
நேற்று ஒரு புத்தி, இன்னைக்கு ஒரு புத்தி இருக்கக்கூடாது. அனுபவிக்கவே முடியாது ஆசீர்வாதம். நல்லது நடந்தால் மட்டும் ஆண்டவரை விசுவாசிக்கிறது. ஒரு கெட்டது நடந்தால் ஐயோ ஆண்டவர் எனக்கு இப்படி பண்ணிட்டாரே, அடுத்து என்ன நடக்க போதோ, அவரை நம்புங்க. காலேப் எல்லா சூழ்நிலைகளிலும் அவரை நம்பினான். ரெண்டு காரியம் சொன்னேன். ஒன்று, பாசிட்டிவ் அப்ரோச் இருந்தால் தான் கர்த்தர் உங்களுக்கு சொன்னதை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். காலேப்புக்குள்ள அது இருந்துச்சு, எளிதாய் சுதந்திரிக்கலாம். ரெண்டாவது, நிலைவரமான கர்த்தருக்கு இவன் கோபம் மூட்டலை. உங்களால் ஆண்டவரை கோபப்படுத்த முடியும் தெரியுமா? நீங்க விசுவாசிக்கலைன்னா அவர் கோபம் வந்துடும். எத்தனையோ அற்புதங்களை உங்க வாழ்க்கையில கர்த்தர் செஞ்சிருப்பார். உங்க குடும்பத்துல எத்தனையோ அற்புதங்களை செஞ்சிருப்பார். உங்க தனிப்பட்ட சரீரத்துல எத்தனையோ அற்புதங்களை செஞ்சிருப்பார். அப்பெல்லாம் ஆண்டவருக்கு thanks சொல்ற நீங்க சூழ்நிலை நெகட்டிவா மாறின உடனே உங்க விசுவாசம் குறையுதுல, ஆண்டவருக்கு சுத்தமா பிடிக்காது. அதனாலதான் பெற்றுக்கொள்ளாம இருக்கீங்க. ஏன் பெற்றுக்கொள்ளலை? நான் கர்த்தரை கோபம் மூட்டுறேன், அதனால பெற்றுக்கொள்ளலை. ஆண்டவரை ஏன் கோபம் மூட்ட முடியும்? நான் அவரை விசுவாசிக்கிறேன்னா அவர் கோபப்படுவார். ரெண்டு விஷயத்துல விசுவாசிச்சு அடுத்த ஒரு காரியத்துல என்னால விசுவாசிக்க முடியாதபடி நான் சூழ்நிலைகளை பார்த்துட்டேன்னா ஆண்டவருடைய கோபம் என் மேல வருங்கிறத ஸ்ட்ராங்கா உங்க இருதயத்துல பதிய வைங்க. முடிக்க விரும்புகிறேன். இந்த காலேப்புக்குள் நிலைவரமான ஆவி இருந்துச்சு. தாவீதை ஒரு உதாரணம் சொன்னேன், இப்ப யோபு உதாரணம் சொல்றேன். யோபு தான் சொல்றான், தேவனுடைய கரத்தின் நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமோ? நிலைவரமான ஆவி. கர்த்தர் கொடுத்தாலும் அவர் மேல நம்பிக்கை, கொடாட்டாலும் அவர் மேல அதே நம்பிக்கை. அதான் நிலைவரமான ஆவி. சூழ்நிலை சாதகமா இருக்கும்போது கர்த்தரை நம்புற அந்த நம்பிக்கை சூழ்நிலை வெகு பாதகமாக மாறும்போதும் உங்க நம்பிக்கை குறையாம நீங்க காத்துக்கிட்டீங்கன்னா அது எளிதான விஷயம் இல்லை. ஜெபம் பண்ணாதான் வரும். அந்த ஸ்டாண்டர்டை காத்துக்கணும். எப்படி சூழ்நிலை உங்களுக்கு விரோதமா இருந்தாலும் நீங்க ஆண்டவர் மேல வச்சிருக்கிற அந்த விசுவாசமும் நம்பிக்கையும் ஒரே ஸ்டாண்ட்ல இருக்கணும். அது ஸ்டாண்டர்டா இருக்கணும். அதுதான் ஃபவுண்டேஷன். அப்படி இருந்துச்சுன்னா ஆண்டவர் உங்களை குறித்து கோபமா இருக்க மாட்டார். இந்த வசனம் அப்படி சொல்லுது, எனக்கு இன்னும் எவ்வளவு நாள் இவங்க கோபம் மூட்டுவாங்க, என்னைய கோபப்படுத்துவாங்க. ஆனா காலேப் அப்படி இல்லை. என்ன நடந்தாலும் அவன் என்னை நம்புறான். அந்த நம்பிக்கைக்கு நீங்க போகணும்னு ஆண்டவர் விரும்புறார். உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, எதையும் எதிர்மறையா பார்க்கறத விட்டுட்டு நேர்மறையாக பார்க்க எனக்கு உதவி செய்யுங்க. ரெண்டாவது காரியம், என்னுடைய எண்ணமும் செயல்களும் ஒன்று போல இருக்க உதவி செய்யுங்கப்பா. முக்கியமா நம்பிக்கைக்கு அடுத்த விஷயத்துல நீங்க ஜெபம் பண்ணுங்க. விசுவாசத்திற்கு அடுத்த விஷயத்துல நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. நிச்சயமாக இந்த ஆண்டுல கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணினதை, செய்வேன்னு சொன்னதை நிச்சயமாய் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள எங்க நல்ல பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காக நன்றி.
விசேஷமாய் இந்த காலேப்புக்குள் இருந்த அந்த வேறே ஆவியை குறித்து தியானிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காய் ஸ்தோத்திரம். அப்பா, தெளிவற்றவர்களாய் இல்லாதபடி ஒரு விஷயத்துல பாசிட்டிவாக நேர்மறையாக யோசிக்கக்கூடிய பேசக்கூடிய இருதயத்தை, நாவை கர்த்தர் கட்டளையிடும். இரண்டாவதாக, நல்லதோ கெட்டதோ அந்த விசுவாச அளவு ஒருபோதும் மாறாதபடி நிலைவரமான ஆவியோடு இருக்க ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். காலேப்புக்குள் இருந்த எத்தனையோ குணாதிசயங்கள்ல இந்த ரெண்டு குணாதிசயத்தை இப்பொழுது தியானிக்க நாங்கள் தெளிவுபட்டு கொள்ள கர்த்தர் எங்களோடு பேசின உணர்த்தின தயவுக்காய் ஸ்தோத்திரம். இந்த ஆண்டு உம்முடைய பிள்ளைகளுக்கு, இதை பார்க்கிற வியூவர்ஸ் என்னவெல்லாம் கர்த்தர் நீர் வாக்கு பண்ணியிருக்கிறீரோ ஆண்டவரே, ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சோட ஒரு ஸ்டாண்டர்டான விசுவாசத்தோட அவைகளை சுதந்திரிக்க கர்த்தர் கிருபை தாங்க. நீர் அப்படி செய்ய போகிறதற்காக நன்றி. சுதந்திரிக்க தடையா இருக்கிற தெளிவற்ற ஆவிகளையும் அவ்வப்போது மாறுகிற புத்திகளையும் கர்த்தர் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறேன். நீர் மகிமைப்படும். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.